தோழர்களே, நவம்பர் புரட்சி வெடிப்பதற்கு முன்னர் ஒரு புரட்சி நடந்தது. அதுதான் பிப்ரவரி புரட்சி. அந்த பிப்ரவரி புரட்சியை பற்றியும் பாரதி எழுதுகிறான். அந்த பிப்ரவரி புரட்சியில் கெரன்ஸ்கி எப்படி அரண்மனையை விட்டு தப்பி ஓடினான் என்பதும், அந்த கெரன்ஸ்கி எப்படி ஆட்சிக்கு வந்தான் என்பதையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறான். வைத்துவிட்டு சொல்லுகிறான், Lenin தலைமையில் நடந்த இந்த நவம்பர் புரட்சி குறித்து அவன் பாடிய வரிகள்தான் தமிழ் இலக்கிய வரலாற்றில் எது மக்களாட்சி என்பதை நிறுவிவிட்டு போன கவிதை. அதுதான் குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு மேன்மையுற குடிமை நீதி கடியொன்றில் எழுந்தது பார் குடியரசு என்று உலகறிய சொல்லிவிட்டார் என்றான். எது குடியரசு, எது மக்களாட்சி என்பதை இலக்கியத்தில் பதித்து விட்டு சென்றவன் பாரதி. எனவே பாரதி காட்டிய வழி எது? அதுதான். ஒன்றில் மட்டும் அவன் வேறுபட்டு நின்றான். பலாத்காரம் இல்லாமல் இந்த புரட்சி நடக்க வேண்டும் என்று விரும்பினான். பலாத்காரம் வேண்டாம் என்று விரும்பினான். அதே பாரதி சோவியத் யூனியன் இன்றைக்கு வீழ்ந்து விட்டது, அது பற்றியும் குறிப்பிடுகிறான். இங்கே கூட்டாட்சி முறையை கொண்ட குடிமக்கள் ஆட்சி ரஷ்யாவில் நீண்ட காலம் நீடிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று எழுதுகிறான். ஏன் வாய்ப்பில்லை என்று எழுதினான்? தற்போது ஐரோப்பிய வல்லரசுகள் பலத்தை இழந்து விட்டன. முதல் உலக யுத்தத்தில் ஆயுத பலம் இல்லை, பணபலம் இல்லை, மக்கள் பலம் இல்லை. எனவே அவர்களால் தீங்கு விளைவிக்க முடியாது இந்த ரஷ்ய புரட்சிக்கு. ஆனால் எதிர்காலத்தில் அவர்கள் சக்தியை பெற்று பலமடைந்து வருகிற போது இந்த ஆட்சியை நீடிக்க விடமாட்டார்கள், அழிப்பதற்கு பாய்வார்கள் என்று குறிப்பிட்டான். அதோடு இவர்கள் வெளியிலே அதை வீழ்த்த பாய்கிற போதே உள்நாட்டில் உடைமைகளை இழந்த நிலப்பரப்புகளும் முதலாளிகளும் அந்த ஆட்சிக்கு எதிராக கலகம் செய்வார்கள். இந்த இரண்டும் நடக்கும் என்று எச்சரித்தவன் பாரதி. அதுதான் நிகழ்ந்தது.